ஃபஸ்ட்டு உணவு சம்மந்தமாக இஸ்லாத்தினுடைய பார்வை என்னென்று கேட்டால் இந்த உணவில் வந்து ஆன்மீகத்தில் கரை கண்டவர்கள் உச்சத்தில் இருக்கிறவங்கன்னு சில பேர் இருப்பாங்க சொல்லிக்கிருவாங்க அவங்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா இவர் பத்து நாளைக்கு சாப்பிட மாட்டார் இவர் ஆறு மாதம் சாப்பிடாம அப்படி இருப்பார் அப்படி எல்லாம் சில ஆட்களை பற்றி கதைகளை கவிழ்த்து விடுவார்கள் இஸ்லாமிய பார்வையில் எந்த ஞானி மகானாக இருந்தாலும் சரி அவர் உள்பட உணவில் தேவை கொள்ளணும் எந்த ஒரு அந்த பெரியார் சாப்பிடவே மாட்டார் ஆறு மாதம் சாப்பிடவே இல்லைன்னு சொன்னாங்கன்னா போய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம் ஒரு அவுளியாக இருந்தார் அவர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கதம் சாப்பிடுவார்னா போய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம் சாப்பிடவே மாட்டார்னு சொன்னாலும் பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம் ஏன்னா இஸ்லாத்தில் வந்து எந்த ஒரு மகான் நபியாக இருந்தாலும் சரி அவர்கள் உணவு உண்ணக்கூடியவர்களாகத்தான் படைக்கப்பட்டிருந்தார்கள் எல்லாருக்கும் உணவு தேவை இருக்கிற மாதிரி ஞானிகள் மகான்கள் என்கிற எந்த நிலைமை அடைந்தால் கூட அவங்க உணவு என்கிற தேவையிலிருந்து தப்பிக்க இயல்வான்னா பேர் எல்லாம் படைக்கவே இல்லை ஃபஸ்ட்டு வழங்கினேன் எல்லாருக்கும் உணவு தேவை உங்களுடைய ஆன்மீகத்தில் நீங்கள் கரை கண்ட ஒரு உச்சத்துக்கு நீங்கள் போனாலும் சரி அப்போது நீங்கள் சாப்பிட்ற நேரத்தை சாப்பிட்டு தான் ஆகணும் நான் சாப்பிடாமல் ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னு முடியும் சாப்பிட்றேன்னு அதுக்காக சம்பாதிக்கணும் இப்படி இல்லாத எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது இதை பற்றி எல்லா சொல்லும்போது என்ன செய்கிறான்ண்டு கேட்டால் பல வசனங்களில் சொல்லி காட்டுறான் ஒரு சாம்பிளுக்காக சில வசனங்கள் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் ஒமா ஜல்நாகும் ஜசதன் லாய குருண தாம் நபிமார்களை முன்னர் அனுப்பப்பட்ட நபிமார்களை உணவு உட்கொள்ளாத உடலை பெற்றவர்களாக நம்ம ஆக்கவில்லை உங்களுக்கு முந்தி பல நபிமார்களை அனுப்பியிருக்கிறோம் அவங்கள அந்த உடல் வந்து சாப்பிடாத உடலாக இருந்துச்சானே இல்லைங்கிறாங்களா ஒமா ஜால்னாகும் அந்த முந்தைய நபிமார்களை நம்ம ஆக்கவில்லை ஜசதன் லாய குலதாம் உணவு சாப்பிடாத உடலை பெற்றவர்களாக ஆக்கவில்லை அப்போ அவங்களும் உணவு சாப்பிடத்தான் செஞ்சாங்க நபியா இருந்தாலும் உணவு சாப்பிட்டு ஆக வேண்டும் உணவு சாப்பிட உணவின் பக்கம் தேவையாக்கி தான் எல்லாம் காட்டுறான் இல்லாட்டி கடவுள்னு இருப்பாங்க சாப்பிடாத ஒரு ஆள் இருந்தாருன்னு வைங்க ஒரு ஒரு இடத்துல உட்கார வச்சு ஒரு மாதம் திங்கலான்னு வைங்க அவர் தான் இருவாங்க ஏன் இல்லை நமக்குலாம் பசிக்குது ஒரு பசிக்க மாட்டேங்குது நம்மளாம் சாப்பிட்றோம் சாப்பிட மாட்டேங்கிறாரு நம்மளாம் குடிக்கணும் அவர் குடிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னாலே போதும் கடவுளாக்குறதுக்கு அந்த ஸ்டாஃபிக்கு வரக்கூடாங்கிறதுலாம் என்ன பண்ணிட்டான்னு கேட்டால் எல்லாம் அப்படி ஆக்கலாம்ல எல்லாம் சோறாக திங்கிறாங்க மழக்கிற ஒரு படைப்பெல்லாம் படைச்சி தான் இருக்கான் அவங்க அந்த சோறுகரெலாம் சாப்பிடாமல் உயிரோடு இருக்க தான் செய்கிறாங்க ஆனால் மனிதனை மட்டும் இல்லை இப்படி ஆக்குறான்னு கேட்டால் மனிதனில் இப்படி யாரையாவது அதில் படைத்து இருந்தால் ஏலும் அல்லாஹ் நினைத்தால் இப்படி படைக்க ஏலும் அப்படி அல்லாஹ் படைத்து இருந்தான் என்று சொன்னால் அவன் கடவுளாயிடுவான் கடவுளாக்க எந்த நியாயமும் இல்லாமல் இருக்கும்போதே கடவுளாக்குறாங்க இப்படி ஒன்று வந்தால் கேட்க வேண்டியதில்லை வலுங்க ஆயிரக்கணக்கான கடவுளை உண்டாக்கிடுவாங்க அவர் திங்கவே மாட்டார் அவர் தான் கடவுள் ஒரு திங்காமல் இருக்கிறது கடவுளுக்கு ஒரு அடையாளம் என்று ஆக்கிவிடுவார்கள் அதனால அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் நபிமார்களை அனுப்பும் போது நாங்கள் சாப்பிட்றவங்களாக இருக்கான்னு நினைவிக்கிறான் அதே மாதிரி இருபத்தஞ்சாவது சூறாவில் இருபதாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் உமா அரிசலனா கபல கமிரல் முரசலின் உமக்கு முன்னர் பல நபிமார்களை நம்ம அனுப்பியிருக்கிறோம் இல்லா அன்னகும் லயா குலன்தாம் அவர்கள் உணவு உண்பவர்களாகவே தவிர நாம் அனுப்பவில்லை எந்த நபி அனுப்பினாலும் சரி அவங்க சாப்பிட்டார்கள் சாப்பிட்டாத ஒரு நபி நம்ம என்ன செய்யலை அனுப்பவே கிடையாது அப்படின்னு இருபத்தஞ்சாவது சூறாவில் இருபதாவது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி இருபத்தஞ்சாவது சூறாவில் ஏழாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்னு கேட்டால் ஒரு நபி போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறாரு அல்லாவுடைய தூதருங்கிறார் அவன் என்ன செய்யறான் தூதருங்கிற சாப்பிட்றிய அது எங்களை மாதிரி இருக்கேங்கிறான் நீ அல்லாவுடைய தூதர்னு சொன்னால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமா இல்லையா நாங்கள் சாதாரண மனிதர்கள் நாங்கள் சாப்பிட்றது ஓகே நீ அல்லாவுடைய தூதராக வந்திருக்கிறாய் அல்லாவுடைய தூதராக வந்தால் என்ன செய்யணும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் மாதிரி சாப்பிடாம இருந்து காட்டுன்னு கேட்குறாங்க அதை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுறான் காலு இந்த எதிரிகள் எல்லாம் சொல் கருத்து உடையவர்கள் சொல்கிறார்கள் மாளிகாதர் ரசூல் இவர் என்ன ரசூலு இவர் என்ன தூதர் ஏ குழு தாம் உணவு உண்கிறார் ஓ எம்சி சிபில் அஸ்வா கடை வீதிகளில் நடமாடுகிறார் இவரெல்லாம் என்ன ஒரு தூதர் அப்படின்னு சொல்லி கேட்டார்கள் என்று சொல்லி இருபத்தஞ்சாவது சூறாவில் ஏழாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து நபிமார்கள் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணும் பொழுது அன்றைக்கு இருந்த எதிரிகள் பிற போன்ற எதிரிகள் என்ன செய்வாங்கன்னா மக்கள்கிட்ட எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டால் நீங்கள் இந்த மூசா சொல்ல கேட்காதீங்க ஏன் அவர் உங்களை மாதிரி சாப்பிட்றாரு உங்களை மாதிரி குடிக்கிறாரு வேணும் அவர் பெரிய தூதர் அவனே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர் கொண்டு வந்த கொள்கை சரியில்லைன்னு பேச முடியல அவருடைய போதனையை தப்புன்னு சொல்ல முடியலை அதிகபட்சம் என் கண்டுபிடிச்ச குறை என்ன இவர் திங்கிறாரில் அப்புறம் நான் ரசூலுங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஓ காலல் மின் இன் கௌமிகளில் கபரும் அந்த சமுதாயத்தின் பிரம்புகர்கள் சொன்னார்கள் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் மாகாதா இல்லா பஷரம் மிசலுக்கும் இவர் உங்களை போன்ற மனிதர் தவிர வேறு இல்லை இவர் வந்து உங்களை மாதிரி ஒரு மனிதர் தான் மிம்மா தா தாக்குழு மின்கு நீங்கள் உண்பதைத்தான் இவரும் உண்கிறார் ஓ எசரபும் மிம்மா தஷரபும் நீங்கள் அருந்துவதைத்தான் இவரும் அருந்துகிறார் அப்புறம் என்ன ரசூலு என்று கேட்டார்கள் அப்படி கேட்குறதுக்கு தான் அல்ல அப்படி படைச்சு இருக்கிறான் அப்போ ரசூல்மார்களாக இருந்தாலும் சரி அவங்க அல்லாவுடைய தூதர் என்று நிரூபிப்பதற்காக வேண்டி சாப்பிடாத ஒரு உடல் அமைப்பு கொண்டவர்களாக அதில் அனுப்பலை அனுப்புனா ரசூலுங்கிறத தாண்டி அல்லாண்டிருப்பாங்க ரசூல்னு சொல்கிறது பல நினைச்சாங்க அல்லாண்டே எதுக்கு ரெடின்டுவாங்க அல்ல அந்த வாசலை அடைப்பதற்கு என்ன செய்கிறான்னு கேட்டால் எல்லோரையும் சாப்பிடக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கோம்னு சொல்லி கேட்டுறோம் அதே மாதிரி இந்த மரியமலேஸ்வலாம் அவர்களையும் அவங்க மகன் ஈசா நபியையும் அவங்க வந்து கடவுள்னு ஆக்கிட்டாங்க கடவுளுடைய மனைவி மாதிரி மரியமலே செல்லா தாக்கி விட்டார்கள் அவங்களுடைய மகனை வந்து கடவுளுடைய குமாரர் என்று என்ன செய்தாங்க ஆக்கி விட்டார்கள் ஆக்கிட்டவருக்கு அது அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறான் ஏப்போ அவங்களுடைய கடவுளுடைய குமாரர்னு சொல்கிறீங்கள காணா எழுக்குலானி தாம் அந்த ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு தானே போய் இருந்தாங்க ஒன்னு கைஃபனு பையனுலகுலாயா எப்படி வா வாதங்களை நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு சும்மாந்த ஒரு அண்ணா ஐ எப்படி தடுமாறி போகிறாங்கன்னு பாருங்கிறான்ல அவன் கடவுள்னு சொல்கிறான் அதை செஞ்சால் இதை செஞ்சு அதெல்லாம் கிடக்கட்டும் கட்டின திண்டாரா இல்லையாங்கிறானலாம் என்ன செய்யறான் உ ஈசா நபியையும் அவங்க அம்மாவையும் கடவுள்னு சொன்ன மக்கள் வந்து அவர் அந்த அற்புதம் செஞ்சாரு இந்த அற்புதம் செஞ்சார்னு ஏதோ ஒரு கதைகளை வைத்துக்கொண்டு அவங்களுக்கு தெய்வீக அம்சம் உள்ளதாக நம்புனார்கள் அதுக்கெல்லாம் என்ன பதில் கொடுத்தா நீ ஆயிரம் ஓங்க ஓங்கருத்துப்படி ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களே இல்லையா காணா ஏ தாம் ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் அதில் என்ன அடிப்பட்டு போச்சு சாப்பிட்டாங்கன்னா என்ன அர்த்தம் மனிதர் தான் அது சாப்பாடு இல்லாமல் அவருக்கு இருக்க முடியாது அது மாத்திரம் இல்லை சாப்பிட்டாருன்னா மலைச்சலம் கழிப்பாக இருக்க அது ஒரு அடங்கியிருக்கிறது சாப்பிடுவார்னா என்ன அர்த்தம் வயிற்றுக்குள்ளே எல்லாம் மலைதலத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வர அதுக்குள்ளே அடங்கி போயிடுச்சு அப்போ அது இந்த சாப்பிடுதல் என்கிற ஒரு உண் உணவு உண்ணுதல் என்கிற ஒரு விஷயத்திலிருந்து எந்த மனிதனும் இதுகுள்ள கிடையாது எந்த ஒரு மனிதனை பற்றி யார் கதை சொன்னாலும் சரி அந்த பெரியார் சாப்பிட மாட்டார் இந்த பெரியார் சாப்பிட மாட்டார்னா அட நபிமார்களே அப்படியே படைக்கப்படலப்பா நீ என்ன பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிற அல்லாவுடைய தூதர்கள் அனுப்பப்பட்டவர்களை அந்த மாதிரியான ஒரு தன்மையில் படைக்கப்படவே இல்லை சாப்பிடத்தான் செய்வார்கள் சாப்பிட்றது தான் அவங்களுடைய தன்மை சாப்பிடாமல் இருப்பது அல்லாவுடைய தன்மை அப்படின்னு நல்லா ஆக்கிட்டாங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கணும் சரி இந்த சாப்பாடு உணவு விஷயத்தில் வந்து